போகிறார். எல்லாம் கேளுங்க.
செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுக அவரம் இல்ல, சுத்தும் முத்தும் பார்க்கையில துடிக்கும் அடங்குதில்ல. செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டொடம்பு நனையில பசிக்குது மனசினிலே, பொன்னடம்பு பார்க்கையில போதையன் தீரவில்லை அன்னமே. வெக்கமது உங்களுக்கு இல்ல, வெக்கமா இருந்தா பொம்பளை இல்ல, ஆசையா சொல்ல நினைச்ச சொல்லாமல் தான் விட்டேனே. செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு.